ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்கள் முடங்கினால் பெண்களுக்கு ரொம்ப கடுமையான தீங்கிழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது விஷயம். அதே போல் மண் ரீதியாக யாரையோ ஏமாற்றிட்டு வந்திருக்கிறீங்க, அதனால் இப்போ அந்த நட்சத்திரம் முடங்கி அது உங்களை ரிவெஞ்ச் எடுக்குது. திருவாதிரை, சுவாதி, சதயம் வந்து முன்னோர்கள் தொடர்பு பெற்ற நட்சத்திரம். உங்கள் முன்னோர்களை நீங்கள் சரியாக கவனிக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிறது விஷயம். கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது விஷயம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் முடங்கி போகிறது அப்படின்னா நீங்கள் திதியே கொடுக்கல, உங்களுக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதமே கிடையாது அப்படிங்கிறது. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் முடங்கவே கூடாது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புதன் முடங்குகிறது அப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைபடும். அதே போல் புதன் இரட்டிப்பு தன்மை வாய்ந்த கிரகம், ஒரு ஆஸ்லேஷன்லேயே வச்சுருவார் வாழ்க்கை முழுவதும். வாழ்க்கை முழுவதும் விஷமத்தன்மையோடையே இருக்கிற மாதிரி பண்ணி வாழ்க்கையை இழக்க வச்சிரும். எப்படி வந்து வைநாசிகத்துக்கு வந்து நம்ம இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தை கால்குலேட் பண்ணி கண்டுபிடிக்கிறோமோ அதே போல் இதுக்கு ஒரு நட்சத்திர கணக்கு இருக்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கு நாம் முடக்கு கண்டுபிடிக்கிறோம். அந்த முடக்க கண்டுபிடிச்சா தான் நீங்கள் எங்கே முடங்கியிருக்கீங்கன்றது விஷயம். லக்னம் முடங்கி போச்சுன்னா ஜாதகருக்கு எத்தனை திறமைகள் இருந்தாலும் அதை வெளியில் கொண்டு போய் காட்ட முடியாது. ஏன்னா லக்னம்ங்கிறது நான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிறைய திறமை இருக்கும், நிறைய படிச்சிருப்பான், நிறைய போய் நிறைய பேர்த்திட்ட போய் கேட்பாங்க, வாய்ப்பே கிடைக்காது. இவங்கள விட குறைவாக இருப்பவர்களுக்கு நடக்கிற விஷயம் இவங்களுக்கு நடக்காது. ஆனால் ஒரு சிலர் அப்படி டக்கு டக்கு டக்குன்னு மேலே போயிடுறாங்க. ஒரு சிலர் நிறைய திறமை வச்சுருக்காங்க, நிறைய தகுதிகள் வச்சுருக்காங்க, அவங்களால எந்திரிச்சு மேலே வர முடியல அப்படின்னா லக்ன பாகவம் முடங்கி இருக்கிறது.
கண்டிப்பா.
நீங்கள் சாதாரணமாக பார்த்துருப்பீங்க, சென்னையில் ஒரு பையன் கார்பெண்டரோட ஒரு பையன் ஒரு யூடியூப் சேனல் வச்சு அவங்க அப்பா கார்பெண்டிங்கில் சம்பாதிக்கிறத அவன் யூடியூப் சேனலில் அதிகமாக சம்பாதிக்கிறான்.
அதிகமா சம்பாதிக்கிறாங்க.
அப்போ அந்த லக்னம் அவங்க அப்பாவையும் அவன் டெவலப் பண்ணுறான், அவனையும் அவன் டெவலப் பண்ணிக்கிறான். இதுதான் உதாரணம். அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டிங்கன்னா லக்ன முடக்க தாக்கத்திலிருந்து நீங்கள் வந்து வெளிப்படலாம். இது வந்து ஒரு பொதுவான ஃபஸ்ட் எய்டு தானே தவிர சாதாரணமாக முடக்குங்கிறது அந்த பாகம் முடங்கியிருக்கு. அதில் ராகு கேது நின்று முடங்கி போனால் இரட்டிப்பு முடக்கம், இரட்டிப்பாக இயற்கை உங்களை அங்கே பிரச்சனை செய்ய போகிறது.
ॐ नमः शिवाय।
முடக்கு பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா?
ம்
இப்போ அந்த முடக்கு அப்படிங்கிறது எப்படி ஒரு ஜாதகம் வந்து அவங்களே அதை தெரிஞ்சுக்கலாமா? ஜாதகத்தில் முடக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை அதை எப்படி வந்து நம்ம கணிக்கிறது? அந்த முடக்கு இருந்தால் அதுக்கான நிவர்த்திகளுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் தெளிவான விளக்கம் சொல்லிடுங்க.
முடக்கு அப்படிங்கிறது என்னென்னா, முன்னாடி நீங்கள் என்ன தப்பு செய்தீர்களோ, இந்த நாலு தலைமுறைக்கு முன்னாடி நீங்கள் என்ன தவறு செய்தீர்களோ அதற்கு தகுந்த ஒரு நட்சத்திரமே உங்களுக்கு முடங்கும். இப்போ ஒருத்தருக்கு குறிப்பாக ரோகிணி நட்சத்திரம் முடங்குதுன்னு வச்சுக்குவோம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்கள் முடங்கினால் மு நீங்கள் நாலாவது தலைமுறையில் பெண்களுக்கு ரொம்ப கடுமையான தீங்கிழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது விஷயம். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் முடங்கினால் சகோதரனுக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் மண் ரீதியாக யாரையோ ஏமாற்றிட்டு வந்திருக்கிறீங்க, அதனால் இப்போ அந்த நட்சத்திரம் முடங்கி அது உங்களை ரிவெஞ்ச் எடுக்குது. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் முடங்குது அப்படின்னா பெண்களை ரொம்ப வன்கொடுமை செய்வது, பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது, பெண்களை வந்து மனம் கோன்றா மாதிரி நடந்துக்கிறது, பெண்கள் வாழ்க்கையை பறிப்பது, இதெல்லாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் முடங்குகிறது அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் வந்து முன்னோர்கள் தொடர்பு பெற்ற நட்சத்திரம். உங்கள் முன்னோர்களை நீங்கள் சரியாக கவனிக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிறது விஷயம். கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது விஷயம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாய நட்சத்திரம் முடங்குகிறது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்து ஆணாதிக்கத்தால் நடந்து கொண்டு அங்கே அவர்களை நீங்கள் துன்புறுத்துவது அப்படிங்கிறது விஷயம். குருவோட நட்சத்திரம் முடங்குது அப்படின்னா குருநாதர் குடும்பத்திற்கு துரோகம் செய்வது, குருநாதருக்கு நீங்கள் வந்து தவறு செய்வது, குருவாக இருக்கிறவங்க ஆசிரியரை பற்றி புறம் பேசுதல், ஆசிரியர்களை மதிக்காமல் போகிறது, ஆசிரியர்களை பற்றி தவறாக சொல்வது. நீங்கள் அந்த குருநாதர் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்குற குருவாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருப்பாரு, அவருக்கு துரோகம் பண்ணிட்டு போய் இவன் ஒரு தொழிலை பண்ணி இவரை தெருவு கொண்டு வந்திருப்பார். இப்போது இப்போ என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் படிக்கிறாருன்னா அவர் போய் இன்னொரு ஜோடர் ஆகிறது தப்பு இல்லை. ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் துரோகம் இழைத்து எங்கிட்ட இருக்கிற விஷயத்தை திருடி அவர் எனக்கு தெரியாமல் போய் இன்னொரு விஷயத்தை பண்ணுறாரு அப்படின்னா அது தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு தொழில் சொல்லிக் கொடுக்குறாரு, ஒரு மெக்கானிக் வேலை சொல்லிக் கொடுக்குறாரு, அவருக்கு எதிராக கடையை போட்டு அவர் நல்லா பண்ண மாட்டார், நான் நல்லா பண்ணுவேன் வாங்கன்னு கூப்பிட்டா அது குரு துரோகம். அந்த மாதிரி பண்ணுறது இந்த குருவோடைய நட்சத்திரம் முடக்கம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்தரட்டாதி நட்சத்திரம் முடங்கி போகிறது அப்படின்னா நீங்கள் திதியே கொடுக்கல, உங்களுக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதமே கிடையாது அப்படிங்கிறது. நீதிமான், தர்ம தேவதை, கர்ம காரகன் சனி பகவான். சனி பகவான் முடங்கி போயிட்டார்னா சாப்பாட்டு கை வச்சிருவார். இந்த உலகத்துக்கே சோறு போடுறவர் சனி பகவான் தான். அதில் சனி பகவான் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாய நட்சத்திரம் முடங்கவே கூடாது. ஆயில்யம் கேட்டை ரேவதி புதன் முடங்குகிறது அப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைபடும், தாய்மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைபடும். அதே போல் புதன் இரட்டிப்பு தன்மை வாய்ந்த கிரகம், ஒரு ஆஸ்லேஷன்லேயே வச்சிருவார் வாழ்க்கை முழுவதும். வாழ்க்கை முழுவதும் விஷமத்தன்மையோடையே இருக்கிற மாதிரி பண்ணி வாழ்க்கையை இழக்க வச்சிரும். இப்போது இது எந்த நட்சத்திரம் முடங்குதுங்கிறதான் விஷயமே. அதை எப்படின்னா நம்ம சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து நம்ம சொல்கிறோம். இது சோதிட சூட்சுமம் அப்படிங்கிறதுனால இது எதுக்கு எந்த நட்சத்திரம் முடக்கம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழுக்கு நம்ம விளக்கமாக எந்த வீடியோலையும் சொல்வது இல்லை. அதனால் வாங்க நேரில் ஜோ ஜோதிடம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த நட்சத்திரம் முடக்கம், எந்த பாகமும் முடக்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் முடங்குகிறது அப்படிங்கிறது விஷயம் இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு காரகம் இருக்கு இல்லையா? இப்போ ரோகிணினா ரிஷபம் முடங்கும், அஸ்தம்னா கன்னி முடங்கும், திருவோணம்னா மகரம் முடங்கிரும். அந்த பாகவத்துக்கும் வேலை செய்யும். திருவோணம் முடக்கம்னா மகரமே முடக்கம். அப்போ மகர ராசி முடக்கிறதுக்கு சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். ஆனால் சூட்சுமம் அதில் இருக்குது. நம்ம சந்திரனை மட்டும் தான் யோசனை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அங்கே பேக் போனில் சனி பகவான் இருக்க மகனை நான் உனக்கு அப்படின்றார். இந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் இருக்கக்கூடிய இடமே ரொம்ப பலம் வாய்ந்த இடங்கள் தான். அதில் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் இதை சொல்ல முடியாது. ஆனால் உதாரணத்துக்கு ரெண்டு மூணு சொல்லலாம். இப்போ வந்து உத்திரட்டாயில் நின்னா அதுக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் முடக்கம், அஸ்த நட்சத்திரத்தில் நின்னா சூரியன் உத்திரட்டாதியில் முடக்கம் அப்படின்னு சொல்லிடலாம். இதே சூரியன் பூசத்தில் நின்னா ரோகிணியில் முடக்கம் அப்படிங்கிற விஷயம். அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சுருக்கோம். இதை வந்து சும்மா வந்து எடுத்தால் இது அப்படி அப்படி சொல்கிறது இல்லை. எப்படி வந்து வைநாசிகத்துக்கு வந்து நம்ம இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தை கால்குலேட் பண்ணி கண்டுபிடிக்கிறோமோ அதே போல் இதுக்கு ஒரு நட்சத்திர கணக்கு இருக்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கு நாம் முடக்கு கண்டுபிடிக்கிறோம். அந்த முடக்க கண்டுபிடிச்சா தான் நீங்கள் எங்கே முடங்கியிருக்கீங்கன்றது விஷயம். முடக்குங்கிறது நீங்கள் முடங்கி போகிறது. அது பத்தாம் பாகமுமா எட்டாம் பாகமுமா ஏழாம் பாகமுமா எங்கு நீங்கள் முடங்குகிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ஓகே சுவாமி, ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ முடக்கு பற்றி நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொல்லும்போது அதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பாகம் முடங்குது, அதனால் அவங்க என்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்கன்னா, இப்போ நாங்களுமே ஏதாவது கஷ்டத்தில் இருந்தோம்னா ஓ நமக்கு இந்த பாகம் முடங்கி இருக்கு போல அதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஸோ அந்த தவறுக்கு தவறு பண்ணுறவங்களும் திருத்திப்பாங்க, அது போக இப்போ அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களும் என்ன பாகம் முடங்கி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் கொடுத்துருங்க சுவாமி.
லக்ன பாகமும் முடங்கி போச்சு அப்படின்னா லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்கிறது எல்லாமே எதுவாக இருந்தாலும் அந்த பாகவத்தை சொல்ல போகிறோம். லக்னத்துலேருந்து நீங்கள் எண்ணிக்கணும். லக்ன பாகமும் முடங்கி போச்சு அப்படின்னா தாய் தந்தையர் அவங்களுடைய வளர்ச்சியை கை வச்சிரும். லக்னம் முடங்கி போச்சுன்னா ஜாதகருக்கு எத்தனை திறமைகள் இருந்தாலும் அதை வெளியில் கொண்டு போய் காட்ட முடியாது. ஏன்னா லக்னம்ங்கிறது நான் லக்ன பாகம் அப்படி என்னோட லக்ன புள்ளிங்கிறது நான் லக்ன புள்ளியே முடங்கி போயிட்டார், இல்லை லக்ன பாகமும் முடங்கி போச்சு அப்படின்னா என்னுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வேறு லெவலில் போகாது.
ஓ
நான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிறைய திறமை இருக்கும், நிறைய படிச்சிருப்பான், ஒரு படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணணும்னு ஆசை இருக்கும், நல்ல கதை வச்சுருப்பாங்க, நிறைய போய் நிறைய பேர்த்திட்ட போய் கேட்பாங்க, வாய்ப்பே கிடைக்காது. எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா.
நிறைய வந்து நிறைய திறமை இருக்கும், நிறைய படிச்சிருப்பாங்க, போய் வேலை கேட்பாங்க, ஆனால் இவங்களுக்கு வேலையே கிடைக்காது.
வேலை கிடைக்கும்.
இவங்களை விட குறைவாக படித்தவனுக்கு வேலை கிடைக்கும், இவங்களை விட திறமை இல்லாதவனுக்கு ஒரு பணம் கிடச்சிரும், இவங்களை விட வந்து திறமை இல்லாதவர்களுக்கு, தகுதி இல்லாதவர்களுக்கு, இவங்களை விட குறைவாக இருப்பவர்களுக்கு நடக்கிற விஷயம் இவங்களுக்கு நடக்காது.
கண்டிப்பா. ஓ! அப்ப இதுக்கெல்லாம் காரணம் இந்த லக்னம் முடங்குறது தான் இல்லையா? அப்ப இனிமே நாங்களும் சொல்லிடலாமா சுவாமி? யாராவது தொழில் வந்து கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு இருந்தாங்கன்னா, அப்போ லக்னம் முடங்கி இருக்கு நாங்களும் ஜாதகம் சொல்ற அளவுக்கு வந்துருவோம் போலே.
அது லக்னம் தான் முடங்கியிருக்கான்னு நம்ம பார்த்துட்டு அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிடணும்.
நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
அந்த அந்த லக்னம் முடக்குங்கிறது நான் எந்திரிச்சு மேலே வர்றது. எனக்கு திறமை இருக்கிறது.
ஓ!
இப்போ திறமை இருக்கும் எல்லோரும் வெற்றி பெறுவது இல்லை.
கண்டிப்பா.
அதான் சந்திரபாபு ரொம்ப அழகாக சொன்னார் இல்லையா, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு.
வெற்றி காண் புத்திசாலி இல்லை.
இயற்கை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் சாமி. எல்லோருக்கும் இறைவன் சமமான விஷயங்களை தான் கொடுக்குறான். எல்லாத்துக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் ரெண்டு கண்ணு தானே, எல்லாமே சமமாக தானே கொடுத்துட்ருக்காரு.
கொடுக்குறேன். கண்டிப்பா.
ஆனால் ஒரு சிலர் அப்படி டக்கு டக்கு டக்குன்னு மேலே போயிடுறாங்க. ஒரு சிலர் நிறைய திறமை வச்சுருக்காங்க, நிறைய தகுதிகள் வச்சுருக்காங்க, அவங்களால எந்திரிச்சு மேலே வர முடியல அப்படின்னா லக்ன பாகவம் முடங்கி இருக்கிறது.
கண்டிப்பா. ஆனா அதுக்கு நாங்க இவ்வளோ நாள் என்ன நினைச்சோம்னா, வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தல, வாய்ப்பே கிடைக்கல, கிடைச்சாதானே பயன்படுத்த முடியுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா அதுக்கு லக்னம் அப்படிங்கிறது முடங்கி போயிருந்தாதான் அப்படிங்கிறத நீங்க சொல்லும் போது தான் தெரியுது.
உங்களுக்கு முன்னாடி உங்கள் கர்மா அங்கே போய் நிற்கிறது, அதுதான் விஷயம்.
நிக்கிறது. ஆ, ஆ.
லக்னம் முடங்கி போச்சுன்னா நீங்கள் நேராக இன்டர்வியூக்கு போகிறீங்க, உங்களுக்கு முன்னாடி அங்கே ஒரு பிரச்சனை, உங்கள் முகத்தில் அன்றைக்கி ஒரு ஒரு பொலிவு இல்லை, அவங்களுக்கு உங்கள் முகத்தை பார்த்த உடனே ஒரு விஷயம் உங்களுக்கு தோணலை, உங்களுக்கு நல்லது செய்யணும்னு தோணலை. இப்போ நீங்கள் கடன் கேட்டு போகிறீங்க, உங்களை பார்த்த நொடி அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அவங்க வந்து நல்லா நம்ம இல்லை.
ம்.
இப்போ நம்ம ஒரு அமைச்சரை பார்க்க போகிறோம், அவர் மூடு சரியில்லாமல் இருக்கிறாரு.
ம்.
அப்போ நம்ம நம்ம போய் ரொம்ப ஆர்வமாக ஒரு விஷயத்தை போய் சொல்கிறோம், அவர் வந்து அப்படிங்களா, சரிங்க சரி பார்க்கலாங்க அப்படின்னு அவர் அவர் விஷயத்துக்குள்ளே போயிடுறாரு. அப்படின்னா நமக்கு லக்ன பாகமும் முடக்கு, நமக்கு லக்ன பாகமும் முடக்கு.
ஓ!
தேர்தலில் நிற்கிறோம், நமக்கு ஓட்டு போடலை மக்கள், நம்மளை வந்து மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னா லக்னம் சிறப்பாக இருந்தால்தான் நான் இந்த உலகத்துக்கு தெரிய வருகிறேன். ஏன்னா நீங்கள் சாதாரணமாக பார்த்துருப்பீங்க, சென்னையில் ஒரு பையன் கார்பெண்டரோட ஒரு பையன் ஒரு யூடியூப் சேனல் வச்சு அவங்க அப்பா கார்பெண்டிங்கில் சம்பாதிக்கிறத அவன் யூடியூப் சேனலில் அதிகமாக சம்பாதிக்கிறான்.
அது அதிகமா சம்பாதிக்கிறாங்க. ம்.
அப்போ அந்த லக்னம் அவங்க அப்பாவையும் அவன் டெவலப் பண்ணுறான், அவனையும் அவன் டெவலப் பண்ணிக்கிறான். இதுதான் உதாரணம். அப்போ லக்னம் சிறப்பாக இருந்தால் தாய் தந்தையரும் உயர்ந்து விடுவார்கள், நானும் உயர்ந்து விடுகிறேன்.
உயர்ந்து விடுவேன். ம்.
லக்னம் சரியாக இல்லை அப்படின்னா நானும் உயர மாட்டேன், நான் பிறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவும் கீழே வந்துடுவார்.
ம்.
இதை வந்து லக்ன பாகமும் முடக்கு.
அப்படி லக்ன பாகம் முடங்கி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அதை நிவர்த்தி பண்றதுக்கு பரிகாரங்கள் இருக்கா? பண்ணிக்கிறது.
பரிகாரமே கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் கோயில் தான் கொடுக்குறோம். கோயில் வந்து ஜாதகம் பார்க்கும்போது மட்டும்தான் சொல்லுவேன், வீடியோவில் நான் கோயில் சொல்ல மாட்டேன்.
ம்.
பல இடத்துல நம்ம சொல்லிட்டோம்.
சொல்ல மாட்டேன்.
ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு கிடைத்த பொக்கிஷம். அதை வந்து நம்ம வீடியோவில் சொல்லி அதை வந்து மற்றவர்கள் அதை தவறாக பயன்படுத்துவதற்கு நம்ம அனுமதிப்பது இல்லை.
பயன்படுத்துவாங்க.
ஜாதகம் பார்க்கும்போது நூறு சதவீதம் நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், எந்த நேரத்தில் போகணும், என்ன எண்ணெயில் தீபம் போடணும், நீங்கள் அங்கே என்ன எத்தனை என்னென்னலாம் அந்த கோயிலுக்குள்ளே பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக விளக்கமாகவே சொல்லிடுவேன்.
சுவாமி, இப்போ லக்ன முடக்கம் பற்றி ரொம்பவே தெளிவாக வந்து சொன்னீங்க. ஆனால் அதை கேட்டோன்னே எங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ காமனாக இந்த மாதிரி லக்ன முடக்கம் இருக்கிறவங்க, அதனால் நீங்கள் இப்போ சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆட்பட்டிருக்கவங்க சிம்பிளாக ஒரு கோயில் போய் வழிபாடு பண்ணணும் அல்லது அப்படின்னா ஒரு வழிமுறைக்கு ஏதாவது ஒரு கோவில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணலாமே சுவாமி?
அதாவது நம்ம சொல்கிறது ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி வேணால் சொல்லலாம். முழுமையான கோவில் வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தான் கொடுக்குறோம்.
சொல்ல முடியும்.
லக்னம் முடங்கி இருக்கின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலோ இல்லை நம்ம இப்போ நம்ம ஒவ்வொரு பாகத்துக்கு அடுத்து சொல்ல போகிறோம், நமக்கு இந்த பாகம் தான் முடங்கியிருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் இந்த ஃபஸ்ட் எய்டை பண்ணிக்கோங்க. லக்ன பாகம் முடங்கியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சிவன் கோயிலுக்கு போய் அவருக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அங்கே போய் கலந்துக்குங்க. அபிஷேகம் பண்ணுங்க. போய் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தயிர், சந்தனம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து, பன்னீர் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டிங்கன்னா லக்ன முடக்க தாக்கத்திலிருந்து நீங்கள் வந்து வெளிப்படலாம். இது வந்து ஒரு பொதுவான ஃபஸ்ட் எய்டு தானே தவிர இதுக்கு உண்டான கோயிலை வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக கோயில் கொடுத்துருவோம்.
சரி சாமி, இப்போ முடக்கு பற்றி சொல்லிட்டு இருக்கீங்களே, இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து எத்தனை முடக்கு இருக்கும்?
ஒரு ஜாதகத்தில் ஒரு முடக்கு தான் இருக்கும். ஏன்னா ஒரு நட்சத்திரம் தான் முடங்கும்.
ஒரு
அந்த நட்சத்திரத்தில் அந்த முடக்கு பாகவத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது வந்து இரட்டிப்பு முடக்கு, அது வந்து டபுள் முடக்குன்னு சொல்லுவோம். இப்போ ராகு கேது நின்று முடங்கி போனால் இந்த முடக்குங்கிறது ஒரு பிரச்சனை பண்ணால், ராகு கேது நின்று முடங்கி போயிட்டாங்க அப்படின்னா இரட்டிப்பு பிரச்சனை. சாதாரணமாக முடக்குங்கிறது அந்த பாகம் முடங்கியிருக்கு, அதில் ராகு கேது நின்று முடங்கி போனால் இரட்டிப்பு முடக்கம், இரட்டிப்பாக இயற்கை உங்களை அங்கே பிரச்சனை செய்ய போகிறது அப்படிங்கிறது.
அப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறீங்க.
அது வந்து அதுக்கு அடுத்த கட்ட பிரச்சனை. இப்போ லக்னத்தில் ராகு நின்று முடங்கி போயிட்டாருன்னா உங்களை வந்து ரொம்ப ஹெவியாக உங்களை லாக் பண்ண போகிறார். கேது நின்று முடங்கி போயிட்டால் ஹெவியாக லாக் பண்ண போகிறார். எல்லா பாகவத்துக்கும் இப்படி தான்.
அப்போது ரெண்டு முடக்கு இருக்கிறவங்க வந்து, அதாவது ராகுகேது முடக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து அதற்குண்டான கோயில் தெரிஞ்சிட்டு போகிறதா நல்லதாக இருக்கும்.
ஆ பன்னெண்டு பாகவத்திற்கும் முடக்கத்தில் ராகு இருந்தாலும் கோயில் கொடுக்குறோம், கேது இருந்தாலும் கோயில் கொடுக்குறோம், முடக்கு நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் கோயில் கொடுத்துருவோம், முடக்கத்துக்கும் தனியாக கோயில் கொடுத்துருவோம். ஒரு சிலருக்கு முடக்கத்துக்கே மூணு கோயில் வரும். முடக்கு பாகவத்துக்கு ஒரு கோயில் கொடுப்போம், முடக்கு நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ஒரு கோயில் கொடுப்போம், அதுலேயே ராகு நின்னா ஒரு கோயில் கொடுப்போம், கேது நின்னா வேறு கோயில் கொடுப்போம். ஆனால் ராகு கேது ஒன்றா நிற்காது, ஏழாம் ப பார்வையாக தான் நிற்பாங்க. ஆனால் முடக்கத்தில் இப்படி இருந்தால் ஒரு சிலருக்கு மூணு கோயில் முடக்கத்துக்கே வந்துடும். அதனால் ஜென்ரல் சிவன் கோயிலுக்கு போகலாம். ஆனால் கரெக்டாக எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கிறது நீங்கள் கோயிலுக்கு போய் தான் அதை வந்து கிளியர் பண்ணணும். போயிட்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணும்.
இப்போ ரெண்டாம் பாகம் முடங்கி இருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், அதுக்கு என்ன கோயில் போகிறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் ரெண்டாம் பாகம் பற்றி விளக்கமாக சொல்லிடுங்க.
இரண்டாம் பாகமும் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் எடுத்துக்கணும். நீங்கள் சந்திரனிலிருந்து யாரும் இதை எடுத்துக்கவே கூடாது.
ஓ
லக்னத்திலிருந்து உங்களுக்கு இரண்டாம் பாகம் முடங்கியிருக்கு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்.
ॐ नमः शिवाय।